வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரசாத புத்தி. ஆலயம் என்பது ஆன்ம லயம் என்று பொருள்படும். நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்றும் சொல்கிறோமே. ஆலயம் என்பதும் சந்நிதி என்பதும் ஒரே பொருள்தான். அது என்ன? ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் லயமான சந்திக்கின்ற நிலை பேரின்ப நிலை. ஆலய வழிபாட்டிற்கு உகந்த நேரத்தை நம்முடைய முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தம் என்று அதிகாலை மூன்று மணி முதல் சூரிய உதயம் வரைக்கும் உள்ள காலத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிகாலையில் குளித்து நம்பிக்கையோடு அரச மரமோ வேப்ப மரமோ வில்வ மரமோ உள்ள கோவில் பிரகாரத்தை நூற்றி எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். ஸ்தல விருட்சத்தை சுற்றி வரும் போதும் கோவிலை சுற்றி வரும் போதும் வேகமாக நடப்பதால் நுரையீரல்கள் நன்றாக சுருங்கி வருகின்ற போது அதிக அளவில் உயிர்வெளி காற்றை சுவாசிக்கும். இது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கும், மனதுக்கு அமைதி அளிக்கும். அதனால் தெய்வ நீதிக்கு தர்மத்திற்கு இணைந்து வாழ்கின்ற மனப்பக்குவம் ஏற்படும். உயிர் சக்தி திணி பெறுவதால் நல்ல சந்ததி உருவாவது கூடுதல் நன்மை. வேப்பை, வில்வம், அரசு போன்ற தெய்வீக மரங்களில் இருந்து வருகின்ற காற்றும் பூமியில் ஏற்படுகின்ற ஓசோன் காற்றும் சேர்ந்து நன்மைகளை அள்ளித் தருகின்றன. நேரம் ஆக ஆக சூரியனின் கதிர்கள் நேரடியாக படுகின்ற போது வெப்பம் அதிகமாவதால் இந்த ஓசோன் அலைகள் விரிவடைந்து லேசாகி மேலே சென்றுவிடும். அதனால் காலை எட்டு மணிக்கு பின்பு கோவிலுக்கு செல்பவர்களுக்கு இந்த உயிர்வெளி காற்றின் நன்மை கிட்டாது. மனதின் ஆற்றலை பெருக்கி உடல் நலம், மன நிறைவு, வசதிகள், ஆத்ம திருப்தி என அனைத்து வளங்களும் பெற்று மக்கள் சிறப்பாக வாழ ஞானிகள் அமைத்து தந்த அற்புதமான வாழ்வியலே ஆன்மீகம். இதில் ஆலய வழிபாடும் அடங்கும். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கே என்கிறது திருமந்திரம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்.
கோவில், ஆலயம் என்ற இரு சொற்களும் ஒரே பொருளை, அதாவது வழிபடும் இடத்தை குறிப்பதாக நாம் புரிந்து கொண்டுள்ளோம். ஆனால் திருமூலர் சொல்லுகின்ற கருத்து வேறாக உள்ளது. உள் அம், இந்த இரண்டு சொற்கள் இணைந்ததுதான் உள்ளம். அதாவது உள் என்பது உள்ளே, அம் என்பது காந்தாலைகள். இயக்கத்தில் மையம் கொண்டுள்ள இந்த பிரணவம் என்பதே உள்ளம், அது கோவில். பெரும் கோவில் என்றால் இயக்கம் அனைத்தும் உள்ளடங்கிய இந்த உலகம், பிரபஞ்சம். ஊனுடம்பு ஆலயம், அதாவது ஊனுடம்பு என்றால் சதையால் ஆன இந்த உடல். இதில் மையம் கொண்டது ஆத்மா, அதற்கு மூலமானது பரமாத்மா. ஜீவாத்மா தனக்கு மூலமான பரமாத்மாவோடு இணைதல் ஆன்ம லயம், ஆலயம் எனப்படுகிறது. எனவே ஆன்ம லயம், ஆலயம் என்பது புறத்தே நிகழ்வதல்ல, நமக்குள் அகத்தே நிகழ்வது. நமது ஆன்மலயத்தில் அருளப்படுவதே பெருங்கோவில் தரிசனம், விஸ்வரூப தரிசனம். இதில் பெறுகின்ற மேன்மை பதினாறு சம்பத்துக்கள். சாமி சொல்வார்கள், இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்ற பதினாறு வகை பேர்களுக்கு மேல் ஒரு நிறைவான வாழ்வுக்கு வேறென்ன வேண்டும்? தரிசனம் முடிந்தவுடன் பிரகாரத்தில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒன்றை, ஒரு இயற்கை உண்மையை மட்டும் மனதில் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். அது என்ன என்றால், தர்மம் சார்ந்த வாழ்க்கை சொத்து சேரவிடாது. தர்மம் என்பதன் பொருளே அடுத்தவர் நலம் பேணுவதுதான். தர்ம வழியில் பொருள் ஈட்டுவதும் பகிர்ந்துண்டு வாழ்வதும் தான் தெய்வ நீதி, உண்மையான இறை வழிபாடு. பல தலைமுறைகளாக தெய்வ நீதிக்கு முரண்பட்டே மக்கள் வாழ்ந்து வருவதால் தான் நோய்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் துரத்தி துரத்தி அடிக்கின்றன. ஆலயத்தில் கை நீட்டுகின்ற எல்லோருக்கும் பிரசாதம் கிடைக்கும். ஆனால் தெய்வத்தின் ஆசி, தெய்வ கடாட்சம் யாருக்கு கிடைக்கும்?
தெய்வநீதியை மதித்து வாழ்பவர்க்கே அல்லால் வேறு யாருக்கும் கிடைக்காது என்ற ரகசியமே பிரசாதத்திலும் அடங்கியுள்ள தத்துவம். இதை புரிந்து கொண்டு அறம் சார்ந்து வாழ்கின்ற பக்குவமே பிரசாத புத்தி எனப்படுகிறது. எப்படி என்றால், அலங்காரம், தீபாராதனை, அர்ச்சனை, ஆராதனை எல்லாம் முடிந்த பிறகு அர்ச்சகர் ஆராதனை தட்டை ஏந்தி வருவார். நாம் ஒளியை தொட்டு வணங்கி கண்களில் ஊற்றிக்கொள்கிறோம். அடுத்தவர் பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் ஏந்தி வந்து அனைவருக்கும் தருவார். அது கிட்டத்தட்ட ஒரே அளவாக தரமாகத்தான் இருக்கும். அடுத்தவர் சர்க்கரை பொங்கல் ஏந்தி வந்து கையாலோ அல்லது கரண்டியாலோ எல்லோருக்கும் விநியோகம் செய்வார். இதில் அதாவது இந்த சர்க்கரை பொங்கல் பிரசாதம் தருவதிலே தீர்த்தம் தந்தது போல் எல்லோருக்கும் ஒரே அளவில் தரத்தில் கிடைக்காது. அளவில் நிச்சயம் பேதம் இருக்கும். அது மட்டுமல்ல, சிலருக்கு முந்திரி கலந்திருக்கும், சிலருக்கு திராட்சை மட்டும் இருக்கும், சிலருக்கு முந்திரி திராட்சை இரண்டும் இருக்கும், சில பேருக்கு முந்திரி திராட்சையோடு ஏலக்காய் சேர்ந்து கிடைக்கும், சில பேருக்கு மூன்றில் எதுவும் இருக்காது. பேதம் பார்த்தாலும் கேட்க முடியாதல்லவா? சரி, நமக்கு வாய்த்தது இதுதான் என்று ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், இது இது வெறும் பொங்கல் தானே. இதே போல மற்ற வசதிகளிலும் மற்றவரோடு பேதங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவற்றை ஏற்க முடியாமல் தவிப்பதுதான் பொறாமை, வெறுப்பு, பகை, சச்சரவு, சண்டைகள். இவற்றையும் ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு இல்லை என்பதை உணர்ந்து அமைதி காக்கின்ற மனமே பிரசாத புத்தி. எது நமக்கு கிடைக்கிறதோ அது இறைவனின் பிரசாதமாகவே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமே பிரசாத புத்தி. இதை கீதையிலே ஒரு ஸ்லோகம் உண்டு. வினை வினையாற்ற கடமைப்பட்டுள்ளாய், வினை பயனில் ஒருபோதும் உரிமை பாராட்டாதே. அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பது பொருள். பலனை எதிர்பார்க்காமல் ஒரு வேலையை செய்ய முடியுமா? முதல் தேதி சம்பளம் கிடைக்கும் என்று நம்பித்தான் முப்பது நாட்கள் வேலை செய்கிறோம். ஒரு நல்ல வேலை கிடைத்து வாழ்க்கையில் நிறைவு பெற வேண்டும் என்றுதான் குழந்தைகளை ப்ரீ கேஜியிலிருந்து பிஹெச்டி வரைக்கும் கஷ்டப்பட்டு செலவு செய்து படிக்க வைக்கின்றோம். எனவே பலனை எதிர்பார்க்காமல் ஒரு வேலையை செய்வது சாத்தியம் இல்லை என்பதுதான் அனுபவம்.
இப்படி எதிர்பார்த்தலில் தவறும் கிடையாது. பிறகு ஏன் கீதையில் இப்படி சொல்லப்படுகிறது, எது வேண்டாம் என்றால், நம்முடைய திறமை, வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை, தகுதி போன்ற பல நீதிகளை கணக்கில் கொண்டு அதை முறையாக கணித்து திட்டம் தீட்டி சீராக செயல்படுத்தி பெறுகின்ற வெற்றியிலே மகிழ்ச்சி, ஒரு ஆத்ம நிறைவு கிடைக்கும். ஆனால் நாம் ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கு நாம் விரும்பிய பலன்தான் வர வேண்டும் என்று கேட்காதே என்பதுதான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதன் பொருள். உதாரணமாக அர்ஜுனன் ஒரு கீரை விதை போட்டுவிட்டு, கிருஷ்ணா, நான் உன் பரம பக்தன், நெருங்கிய நண்பன், உனது சொந்த மைத்துனன், இந்த கீரை விதை அருமையான தென்னை மரமாக வளர்ந்து குலை குலையாக காய்க்க வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்டால் கிருஷ்ணன் தருவாரா? நடக்குமா? இதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் செய்கிறோம். பக்தி, கடவுள் நம்பிக்கை என்ற பெயரால் பலவற்றை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நமக்கு தகுதி இருக்கிறதா, திறமை இருக்கிறதா, பூர்வ கர்ம புண்ணியம் இருக்கிறதா, எதை பற்றி நாம் சிந்திப்பதும் கிடையாது, கவலைப்படுவதும் கிடையாது. எனக்கு வேணும், அதை கடவுள் கொடுக்கணும். அதற்கு எந்த கடவுளை எப்படி வணங்கினால் கிடைக்கும்? யூடியூப்பில் பாருங்கள், எத்தனை வருது, ஒவ்வொன்றையும் எத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்க பாருங்கள். மதம் மாற வேண்டுமா? தடையே இல்லை. நான் விரும்பியது கிடைத்தால் போதும், எந்த மதமாக இருந்தால் எனக்கு என்ன? அப்போது ஆசைகளை பெருக்கி கொண்டவன் தானே மதம் மாறுகிறான். ஆசை இல்லாத ஒருவனை யாரேனும் மதம் மாற்றம் செய்ய முடியுமா? சரி, மதம் மாறிய எல்லோருக்கும் விரும்பி அனைத்தும் கிடைத்து விட்டதா? சாட்சி உண்டா? சிந்திக்க வேண்டும். Whether we deserve or not, we demand என்பது இந்தியாவில் தாரக மந்திரமாகிவிட்டது. பள்ளிக்கூடம் போகாமல், பாடத்தை படிக்காமல், பரீட்சையும் எழுதாமல் நான் பாஸாக வேண்டும் என்று கேட்பது போல எத்தனை பக்தர்கள் எத்தனை விதங்களில் கடவுளிடத்திலே வேண்டுகிறார்கள். ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வீடு பொம்மை வாங்கி மரத்திலே கட்டிவிட்டு ஐம்பது லட்சத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தால் பகவான் எப்படி தருவார்? இதைத்தான் கீதை சொல்கிறது. கடமையை செய், அதற்குரிய பலனை நீ கேட்க வேண்டியதே இல்லை. காலத்தால் துல்லியமாக தவறாது நானே கொடுத்து விடுவேன். ஆனால் இந்த செயலுக்கு இந்த பலன் வர வேண்டும் என்று நீ கேட்டால் அது என்னால் கொடுக்க முடியாது.
சரி, நான் என்ன இந்திரலோகத்தையாக கேட்குறேன்? அடிப்படை தேவைகள், இந்த வறுமை நீங்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும், ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு இதைத்தான் கேட்குறேன். இது கூட என்னை படைத்த இறைவன் கொடுக்கக்கூடாதா என்று ஒரு புலம்பல் உண்டுதானே? விடை என்ன? கொடுப்பதற்கான புண்ணிய கர்மா இருந்திருந்தால் கொடுத்திருப்பான். அந்த கர்ம பலன் இல்லாத போது எப்படி கொடுப்பான்? கீரை விதையை விதைத்து விட்டு நான் தென்னை மரத்தையா கேட்டேன். சரி, நல்லது, நியாயம்தான். ஆனால் நீ தண்டு கீரையை விதைத்துவிட்டு அரைக்கீரை கேட்டால் கூட அவனால் கொடுக்க முடியாது என்பதுதான் தெய்வ நீதி, வினை விளைவு விதி. இதை புரிந்து கொள்ளாமல் ஒரு குழந்தையைப் போல இறைவனிடம் நச்சரிப்பதிலே பயன் இல்லை. இப்போ எல்லா வீடுகளிலும் குழந்தைகள் இருக்கின்றன. கடை தெருவுக்கு போகின்ற போது பார்க்கின்ற எல்லா பொருட்களும் குழந்தை எனக்கு வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடு என்று கேட்கும். நாம் ஒன்றிரண்டு வாங்கி தருவோம், மற்றவற்றை வாங்கி தராமல் ஏதோ சமான் சொல்லிக்கொண்டே வந்து விடுவோம். இப்போ இந்த குழந்தை நான் கேட்டதை நீ ஏன் வாங்கி தரவில்லை, இது நியாயமா என்று நம்மிடத்தில் கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லைடா கண்ணு, அது வாங்கிறதுக்கு இப்போ நம்மகிட்ட காசு இல்லை, அது இப்போ உனக்கு தேவையில்லை, அது ரொம்ப விலை அதிகம், இன்னொரு இடத்துல இதே ரொம்ப நல்லாயிருக்கும், விலை கம்மி, அங்கே நான் உனக்கு வாங்கித்தரேன் என்று எத்தனை காரணங்களை சொல்லுகின்றோம். இதே போலத்தான் இறைவனுக்கு நம்ம எல்லோரும் குழந்தைகள். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதனால் நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நமக்கு கொடுப்பதா வேண்டாமா என்பதை அவரவர் கர்ம பலன்களின் அடிப்படையில் இறைவன் துல்லியமாக தீர்மானித்து தருகிறான். இந்த ரகசியத்தை புரிந்து எதையும் இறைவன் தீர்ப்பாக ஏற்றுக்கொள்வதுதான் பிரசாத புத்தி. கண்ணதாசன் அழகாக சொன்னார், கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா என்றார். எனவே எது நமக்கு கிடைக்கிறதோ அதுதான் நமக்கென்று விதிக்கப்பட்டது. அது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வந்து சேர்ந்தே தீரும். எனவே ஆசைப்படுவதிலே ஒரு பயனும் இல்லை. எனவே பிரார்த்தனை என்பது இதுவரைக்கும் என்னை படைத்து எனக்கு தேவையான அனைத்தையும் தந்து கொண்டிருக்கின்ற இறைவா, உனக்கு நன்றி என்று சொல்வதுதான் பிரார்த்தனையே தவிர இதை கொடு அதை கொடு என்று கேட்பது பிரார்த்தனை அல்ல என்பதை புரிந்து கொண்டு உண்மையிலேயே இறைவனை நேசித்து மதித்து அன்பு செலுத்தி அவன் தருபவற்றை அவனுடைய பிரசாதமாகவே ஏற்று வாழ்வை நிறைவாக அமைத்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.